ஹலோ சிதம்பரம் மக்களே, தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நம்ம Traditional 24 channel சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது Traditional 24, நான் உங்கள் விக்னேஷ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிதம்பரத்தில் இது வரைக்கும் நீங்கள் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அப்பேற்பட்ட நம்ம சிதம்பரம் தில்லை நடராஜர் ஆலயத்துடைய தெப்ப உற்சவத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ இந்த தெப்ப உற்சவம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஊர்களில், அதாவது மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோயில், திருச்சி, இந்த மாதிரியான ஊர்களில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள், பெருமாள் கோயில்கள்லாம் நடைபெறும். ஆனால் நம்ம ஊர்லேயும் தில்லை நடராஜர் ஆலயத்துடைய தெப்ப உற்சவம் இருக்குது. அது வந்து வருஷ வருஷம் வெகு விமர்சையாக நடந்துக்கிட்டு தான் இருந்தது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 21 வருஷமாக வந்து இந்த தெப்ப உற்சவத்தை வந்து நடத்த முடியாத சூழ்நிலையில் இருந்தாங்க. ஏன்னா இந்த குளம் அப்போதைக்கு இருந்ததா என்னன்றது தெரியல. குளம் இருந்தது, ஆனால் குளத்துல வந்து அந்த தெப்ப உற்சவம் நடத்துகிற அளவுக்கு ஒரு அமைப்புகள் இருந்திருக்காம கூட இருந்திருக்கலாம், எனக்கு தெரியல. ஏன்னா 21 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நானே சின்ன பிள்ளையா இருந்திருப்பேன். ஸோ ஆனால் இப்போ வந்து 21 வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் நம்ம தில்லை நடராஜர் ஆலயத்துடைய தேர் தரிசனம் முடிஞ்சுது. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பல்லாக்கு முடிஞ்சு இன்னைக்கு இந்த தெப்ப உற்சவத்தை வந்து வெகு விமர்சையாக நடத்துறதுக்காக இருக்கிறாங்க. ஸோ அதுக்கான ஏற்பாடுகளும் நடந்துகிட்டு இருக்குது மிக பிரம்மாண்டமான முறையில். ஸோ நம்ம ஊர்லேயும் தெப்ப உற்சவம் நடக்குது அப்படின்றதெல்லாம் கேட்டோன்னே எனக்கு அப்படியே ஒரு சந்தோஷத்தில் அப்படியே தாங்க முடியலங்க, ஒரே குதியாக குதிச்சிட்டேன். ஏன்னா நிறையா வந்து யூடியூப்லேயும் இந்த மாதிரி இன்ஸ்டால தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம ஊர்லேயே இது ரியலாக நடக்க போகுது அப்படின்னக்குள்ள, அதுவும் நம்ம நடராஜர் ஆலயத்துலேருந்து நடக்க போகுதுன்னுக்குள்ள ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. ஸோ இது வந்து நம்ம சிதம்பரம் நிர்மலா ஸ்கூல் போகிற வழியில் இருக்கக்கூடிய ஞானப்பிரகாசம் குளம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஸோ அந்த குளத்தை இப்போ தான் வந்து சீரமைச்சிருக்காங்க. ஸோ அந்த குளத்தை சீரமைச்சதுக்கு அப்புறம் செம்மையாக இருக்குங்க அந்த குளம். நீங்களாம் வெளியூரில் இருந்தீங்கன்னா மறக்காம வந்து பாருங்கள். ஸோ சீரமைச்சதுக்கு அப்புறமா ஸோ இதை வந்து திரும்பவும் வந்து இந்த தெப்ப உற்சவத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முன்னாடியிலேருந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இந்த ஞானப்பிரகாசம் குளத்துல தான் அந்த தெப்ப உற்சவம் வந்து நடந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ வந்து 21 வருஷத்துக்கு அப்புறம் இது திரும்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் இது வருஷம் வருஷம் நடக்கும். ஸோ நீங்கள் முத்து பல்லாக்கு முடிஞ்சு, அதாவது தேர் தரிசனம் பல்லாக்கு முடிஞ்சு மறுநாள் வந்து தெப்ப உற்சவம், இதுக்கப்புறம் வரக்கூடிய தேர் தரிசன விழாக்களில் நடத்த போகிறாங்க. ஸோ அதோடைய ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ ஸோ நம்ம சேனலில் இன்றைக்கி உங்களுக்காக நம்ம வந்திருக்கிறோம். ஸோ இப்போ கரெக்டாக வந்து மணி பார்த்தீங்கன்னா 6:10 ஆகுது. இந்த தெப்ப உற்சவம் நடக்கிறதுக்கு ஒரு 9 மணி, 9, 9:30 ஆகிடும்னு நினைக்கிறேன். அந்த அம்பாலும் சிவனும் பார்வதியும் அந்த தெப்பத்து மேலே ஏறி அந்த குளத்தை அப்படியே சுற்றி வருவாங்க. அது ஒரு பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அப்படியே லைட்டால் அப்படியே அலங்கரித்து ஜோடிச்சு ரொம்பவே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதோட பாருங்கள் எப்படி எப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானும் இதுக்கப்புறம் தான் போய் எல்லாத்தையும் கவர் பண்ணணும்.
நீங்கள் இந்த தெப்ப உற்சவத்தை நேரில் வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய ஆணி திருமஞ்சனத்தில் நடத்துவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இது ஆருத்ராவுக்கு மட்டும் தான் நடத்துவாங்களா, அப்போ அதுவுமே எனக்கு சரியாக கிளியராகவே தெரியல. ஸோ மேபி அடுத்த ஆணி திருமஞ்சனத்துக்கும் நடத்துனாங்கன்னா அதையும் நம்ம கவர் பண்ணுவோம். ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து சிதம்பரம் அப்டேட்ஸ் எல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் என்னோட இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து அடிக்கடி அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஸோ வாங்க உள்ளே போய் தெப்ப உற்சவம் எப்படி பண்ணுறாங்க, இந்த தெப்ப உற்சவத்துக்கு யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்க, யார் யாரெல்லாம் வந்து கலந்துக்க போகிறாங்க அப்படின்றதையும் பார்ப்போம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் எந்த ஒரு வீடியோஸ் போட்டாலும் அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் வரல, பார்க்க முடியல அப்படின்றீங்க. ஆனால் நான் ரெகுலராக வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஸோ நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்கன்னா மட்டும் தான் உங்களுக்கு வீடியோஸ் காட்டும். இல்லைனா என்ன தான் வீடியோஸ் போட்டாலும் அது உங்களுக்கு பிரோஜனமே இல்லை, வரவே வராது. நிறைய பேர்லாம் வெளில பார்த்துட்டு கேட்குறீங்க, என்னங்க ரெகுலராக வீடியோ போட மாட்டீங்கன்னு. டெய்லி நான் ரெகுலராக வீடியோ போட்டுட்ருக்கேன். அது உங்களுக்கு காட்டலன்னா அது நோட்டிஃபிகேஷன் பிரச்சனை. நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது வராது, அவ்வளோதான். சப்போஸ் நீங்கள் யூடியூப்பில் போய் ஃப்ரண்ட்லேயே இருந்தால் ஓகே, கொஞ்சம் தூரம் தள்ளி தேடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். ஸோ நீங்கள் இன்ஸ்டாவில் இதுக்கப்புறம் ரீல்ஸையும் பார்ப்பீங்க தெப்போற்சவத்தை பற்றி. ஸோ வாங்க தெப்போற்சவத்தை பார்க்க போகலாம்.
இடம் தானே தேவை.
யார் யாரு பேசி மாட்டியா? நான் பாணி பேசுற
கயர் இருக்கும்.
விஸ்வாவை தேடுறியா? விஸ்வாவை தேடுறியா?
அப்ப இங்கேருந்து அப்படி எடுக்காத.
எங்கண்ணா போறது?
ஹாய் சொல்லுங்க.
கிட்ட வந்து என்ன எடுக்காத பாரு.
11:30 ஏதோ ட்ரெயினா?
பஸ்ஸுல சொன்னாரு.
ஆ பஸ்ஸு சாரி, ஏதோ மாற்றி சொல்லிட்டேன். இந்த மந்த் லாஸ்ட்டில் கோயம்புத்தூர் போகலான்னு இருக்கேன்.
ம்
ஏய் சஞ்சய் கையா அந்த கையா
ஐயா
என்னது?
என்னாச்சு?
ஊன்ட்டாங்க
என்னாச்சு?
ஊன்ட்டாங்க ஊன்ட்டாங்க.
விழுந்துட்டாரா?
வழுக்கி வழுக்கி
மதியம் போகிறேன் நான் தனியாக வேலை விட்டு.
சஞ்சய் தள்ளாரா? வீடியோ ஆன் பண்ணிடு. வீடியோ ஆன் பண்ணுங்க. எனக்கு தெரியாதுல. எடு எடு.
இந்தா அப்படி
பாலக்காடு.
சைடா இருக்கு, சைடா இருக்கு.
அவர்கிட்ட ஒரு கயிறு இழுத்துட்டு வர்றாரு, அவர்கிட்ட கேளுங்க.
இந்தாங்க. இந்தாங்க, நானு
எங்க போகுது கயிறு?
போட்டோ எடுத்துட்டேன்.
வண்டியை பாருடா.
அப்பாவை கேளு, ஃப்ரெஷ்ஷா போயிட்டு வரட்டுமான்னு. வா, நாங்க இருக்கோம்ல கூட வா. நான் கேட்டேன், நீ கேட்க.
ஆள் மாறுறாங்க, இவங்க வந்துட்டு அவங்க மாறுறாங்க.
இறங்கிட்டியா?
ஸோ மக்களே, இதை பாருங்கள், தெப்ப உற்சவத்துக்கு வந்தவங்க எல்லாருக்குமே வந்து பக்தர்களுக்கு இங்கே வந்து அன்னதானம் போட்டுட்ருக்காங்க. ஸோ இன்னும் வந்து தெப்ப உற்சவம் முடியல. இது வந்து ரெண்டாவது ரவுண்டு, அதாவது மொத்தம் 3 ரவுண்டு வருவாங்க. ஸோ ரெண்டாவது ரவுண்டாக போயிட்டுருக்கு பாருங்கள். ஆனால் செம்ம கூட்டங்க, நானே எதிர்பார்க்கல. ஸோ நம்ம இன்ட்ரோ வீடியோ பேசக்குள்ள மணி 6:30 மணி. அதுக்கப்புறம் ஒரு 9:30 மணிக்கு வந்து பார்க்குறோம், நிற்கவே எல்லாம் இடம் இல்லை, எள்ளு போட்டால் எள்ளு தெரிக்கல, அந்த அளவுக்கு செம்ம கூட்டமாக இருந்தது. இப்போ ஃபஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சோடனே எல்லோரும் அன்னதானம் வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள் எல்லாரும். மக்களே, இப்போ வந்து நம்ம வந்து கரெக்டாக அந்த ஞானப்பிரகாசம் தெரு அந்த குளம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு வடக்கு சைடு இருக்கக்கூடிய கரவியில் இருக்கும். அதாவது வந்து இந்த கேசினோ பேக்கரியோட ஒரு ஃபேக்ட்ரி இருக்கும் பாருங்கள், அந்த சைடு இருக்கும். ஸோ இங்கெல்லாம் வந்து நம்ம வரக்குள்ள எள்ளு போட்டால் எள்ளு தெறிக்கல, அந்த அளவுக்கு கூட்டம். ஸோ நம்ம ஊர் சிதம்பரத்துலேயும் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னாக்குள்ள ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு போயிட்டாங்க. ஸோ ஏன்னா 11 மணி ஆயிடுச்சு இல்லையா. ஸோ அது எப்படி நடக்கும்ன்றது மக்களுக்கு கொஞ்சம் ஆரவாரமாக இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்துட்டாங்க. ஸோ உள்ளூர் மக்கள் தான் முக்கால்வாசி எல்லாருமே பார்த்துருக்கிறது. ஸோ வெளியூர் மக்கள்லாம் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ இருந்தாலும் நம்ம ஊர்லேயும் ஒரு தெப்ப உற்சவம் இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக நடத்திருக்காங்க அப்படின்னு அதை பார்க்கக்குள்ள நமக்கே கொஞ்சம் மெய்சில் இருக்குது. ஸோ அந்த வகையிலே தான் அந்த தெப்ப உற்சவத்தையும் வந்து அமைச்சிருந்தாங்க.
ஸோ நீங்களும் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வாங்க தெப்ப உற்சவத்துக்கு. ஸோ அடுத்த வருஷமும் இந்த மாதிரி நடக்கும். ஒரு 6 மாதத்துக்கு ஒரு நடம் வந்து இந்த மாதிரி தெப்ப உற்சவத்தை வெகு விமர்சையாக நடத்திட்டு வருவாங்க. ஏராளமான பொதுமக்கள், அப்புறம் போலீஸு, அவர் இந்த பாருங்க ஃபயர் சர்வீஸ், முக்கியமாக இதுக்கு ஃபயர் சர்வீஸ் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அவங்க இருந்தால் தான் இதை வந்து நடத்த முடியும். பார்த்தீங்கனாலும் தெரியும், ஒருத்தர் குளத்துல விழுந்திருப்பார். ஸோ அவரே போய் காப்பாற்றுறதுக்கு டக்குன்னு வந்துட்டாங்க, அந்த இதை எடுத்துக்கிட்டு, போட் எடுத்துக்கிட்டு. ஸோ அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பராக நடத்திட்டு இருக்காங்க. ஸோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு ரொம்பவே க்ரௌடு கம்மியாயிடுச்சு. ஏன்னா ஒரு சுற்று சுற்றினதுக்கப்புறம் நிறைய மக்கள் வந்து அவ்வளோதான் நினச்சிட்டு போயிட்டாங்க. பட் ஆனால் அப்படி கிடையாது. இது மொத்தம் 3 ரவுண்டு சுற்றி வரும் அந்த தெப்ப குளத்தை. 3 முறை சுவாமி வந்து வலம் வருவார். இந்த தெப்ப குளத்தை பற்றி சொல்லணும்னா, ஒரு காலத்தில் இந்த சைடு போனாலே ஒரு மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான நிலமையில இருந்தது. ஸோ அப்படின்னக்குள்ள உங்களுக்கு அந்த தெப்போற்சவம் பண்ணுறது ரொம்பவே ஒரு கடினமான ஒரு செயல். ஸோ அதுக்காகவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 21 22 வருஷமாக இந்த தெப்போற்சவம் வந்து நடக்காமலே இருந்தது. எனக்கே தெரியாதுங்க. நானுமே சின்ன வயசில் அதாவது 21 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நடந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு அந்தளவுக்கு விவரம் தெரிஞ்சிருக்காது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குங்க. லைட் செட்டிங்லேருந்து அது வந்து ஆக்சுவலாக துடுப்பு போட்டு தான் உங்களுக்கு தள்ளிட்டு வராங்க. பாருங்கள், அம்பாள் பார்க்கறதுக்கு அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அந்த அளவுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சிறப்பாக பண்ணுவாங்கன்றதெல்லாம் யாருக்குமே தெரியாது. இன்னும் வெளியூரில் உள்ளவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல. ஸோ சிதம்பரத்துலேயும் தெப்ப உற்சவம் நடக்குமா அப்படின்றதெல்லாம் எங்கள் ஊருக்கே ஆச்சரியமாக இருக்குன்னுக்குள்ள இப்போ வெளியூரில் உள்ளவங்களுக்குலாம் எவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும் சொல்லுங்கள். ஸோ நல்லாவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாருங்கள், ஒரு காண கிடைக்காத ஒரு கண்கொள்ளா காட்சி. நல்லா சிறப்பான முறையில் நடத்தியிருக்காங்க. வேறு லெவல். இது ஆக்சுவலாக என்ன சொல்லுவாங்கன்னா, நைட்டு ஃபுல்லாக வலம் வருவாராம். இப்போயே உங்களுக்கு கரெக்டாக மணி வந்து பார்த்தீங்கன்னா 12 ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அங்கே போய் திரும்ப நிப்பாட்டிட்டு திரும்ப ஒரு ரவுண்ட் அடித்து வரதுக்கு ஒரு 3 மணி ஆகிடும். ஸோ அதுக்கப்புறமா சுவாமி வெளில எடுத்துகிட்டு வந்து தீபாரதனை பண்ணி அதுக்கப்புறம் சுவாமி வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு 5 மணி ஆகிடுங்க எப்படியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு அப்படியே மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒரு காட்சிகளாக இருக்குது. பாருங்கள், எங்கள் ஊரும் எவ்வளோ ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லி.
நீ ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். இருவினையின் மதிமயங்கி தெரியாதே எழுநரையும் உழலுமெல்கு தலையாரே பரமகுரு அருளினை விட்டு உணர்வாரே
ஸோ மக்களே, இதோ பாருங்கள். ஸோ நீங்கள் தெப்ப உற்சவம் பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ பார்க்கவே ரொம்பவே கண்கொள்ளா காட்சியாக இருந்திருக்கும். இந்த தெப்ப உற்சவத்தை வந்து நான் கவர் பண்ணணுன்னு ஃபஸ்ட்டே நான் வந்து ஆக்சுவலாக ஒரு ரீல்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருந்திருப்பேன் இன்ஸ்டா யூடியூப்லலாம். ஸோ அதுக்கு முன்னாடி எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருந்தது. அதில் மட்டும் இல்லாமல் பத்திரிக்கையும் வந்திருந்தது. ஸோ அப்போவே நினச்சேன் இதை வந்து கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஃபுல் ஃபோர்ஸில் இறங்கி காமிச்சிருக்கோம் எல்லாத்தையும். இந்த தெப்ப உற்சவத்தை பார்த்து நீங்களும் சாமியை தரிசனம் பண்ணியிருப்பீங்க. ஸோ எல்லா அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஸோ இதே மாதிரியான தெப்ப உற்சவத்தை நீங்கள் நேரில் பார்க்கணுன்னா அடுத்த இன்னும் ஒரு 6 மாதம் கழித்து வரக்கூடிய ஆனி திருமஞ்சனத்தில், இல்லை அடுத்த வருஷம் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம் முடிஞ்சு வரக்கூடிய தெப்ப உற்சவத்தில் வந்து மறக்காமல் வந்து பாருங்கள் நேரில். ஸோ அவ்வளோதான், இதோட நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீட் பண்ணுறேன். Until then, bye bye, see the next video.